உலகமெல்லாம் படிகளந்துட்டு வாங்கன்னு சொல்ற.
ஆ உலகு திணை எடுத்து உலகமெல்லாம் படியெடுத்து வாருங்கள் என்று உரைத்தார்.
அவல்ல பொண்டாட்டி
மரக்கா திணை எடுத்து
மாநிலமெல்லாம் படியிழந்து வாருங்கள்.
மாநிலமெல்லாம் படியிழந்து வாருங்கள் என்று நாளை திணை எடுத்தால் நாதனுடைய கை கொடுத்தார்.
அவள்தான் மனைவி, அவள்தான் வீட்டுக்காரி.
உலக்கு திணை எடுத்தால்
உடையவனார் கை கொடுத்தாள்,
மரக்கா திணை எடுத்தார். கேளு, மகாதேவனுடைய கையில் கொடுத்தார்.
கொடுத்தாள் கொடுத்தாள்.
திணைகளை எல்லாம் வாங்கினார் ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமான்.
தனியா குத்திடுவாப்ல மண்ணு ஒதுக்குன்னு காலையில.
ஆமா,
ஆமா,
அந்த திணையெல்லாம் வாங்கி கொண்டு ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமான் படியிழந்து வருகின்றார்.
கொண்டு அப்படியே வருகிறான்.
எல்லாருக்கும் படியிழக்க வேண்டும் அல்லவா?
அமையா,
ஓரறிவு ஜீவனுக்கும் படியிழக்க வேண்டும்.
ஆறறிவு ஜீவனுக்கும் படி அளக்க வேண்டும்.
அதுல ஓரறிவு ஜீவன் அதுக்குள்ள தேவைக்கு சாப்பிடும்.
ஆமா, மழையை நம்பி இருக்கும், மழையை நம்பி இருக்கும்.
மழையை நம்பி இருக்கும்.
ஆமா
இரண்டாவது அறிவு அதுக்கு தகுந்தால் போல் சாப்பிடும்.
ஆமா.
மூன்றறிவு ஜீவன் அதுக்கு தகுந்தாலும் சாப்பிடும். ஆறறிவு ஜீவன் அதுக்கு தகுந்தாலும் சாப்பிடுவான். இப்படி இருக்கக்கூடிய நேரம் பகவான் எப்படி படி அழைக்கின்றான் தெரியுமா? அந்த நாணய நல்ல திரைவாரிய நாணி திரைவாரிய நாலு படி இழக்குவாரா? உலக்கு நல்ல திரைவாரிய உலகு படி அளக்குவாரா? மறக்க திரைவாரிய மறக்க திரைவாரிய மாறுபடி அளக்குவாரா? மறக்க திரைவாரிய அந்த ஓரறிவு ஜீவன் முதல் ஜீவன் முதல் ஜீவன் முதல் ஆறறிவு ஜீவன் ஜீவன் வரைக்கும் ஜீவன் வரைக்கும் ஜீவன் முதல் ஜீவன் முதல் அந்த கண்ணுக்குள்ள தேரை மூல தேரை மூல தேரை கருப்புனி பாலன் மட்டும் பாலன் மட்டும் பாலன் மட்டும் தேரை மூல தேரை மூல சிசுவரைக்கும் சிசுவரைக்கும் முட்டைக்குள்ளே குஞ்சு போல முக்கண்ணார் படி இழந்து வருகின்றார். அப்படி நாடு படி இழந்து வரக்கூடிய நேரம் எப்பொழுது படி இழந்து விட்டு வந்தானோ ஆதிவள்ளி கைலாச மாமனைக்கு வரக்கூடிய நேரம் ஆதிபரா சக்தியானவள் பார்வதியால் அறிந்து ஆ பகவான் படி இழந்து வரக்கூடிய நேரம் இந்த ஆதிபரா சக்தியானவர் பகவானுக்கு என்ன செய்ய வேண்டும்?
பணிவிடை செய்ய வேண்டும்.
பாத பணிவிடை எல்லாம் செய்ய வேண்டும்.
காலை கழுவணும்.
எப்படி எப்படி பணிவிடை எல்லாம்
அது செம்புல தண்ணி ஊறி கொண்டு கழுவணும்.
படி இழந்து வருகின்றார் அல்லவா?
படி அளவு தானே,
படி இழந்து வரக்கூடிய ஆமா அந்த பகவானுக்கு பாத பணிவிடைகளை எப்படி செய்கின்றார் தெரியுமா?
முதப்படியே நூறு ரூபா. அப்படி
அப்படி ஆதிபரா சக்தியானவள் பகவான் படி இழந்து களைப்பா வருவாரா என்பதாக நினைத்து என்ன செய்கின்றார் தெரியுமா? அந்த தங்க செப்பு குடும்ப வீர தங்க செப்பு குடும்ப வீர பொற்பாத விளக்குகிறா பொண்ணு நல்ல கழுதையிட்டா பொற்பாத விளக்குகிறார் பகவானை வரவழைத்தார் ஆசனத்தில் அமர வைத்தார். ஆசனத்தில் அமர வைத்து பதினாறு கறி சமைத்து அறுசுவைகள் கொடுப்பாரா? அறுசுவைகள் கொடுத்துள்ளவா? அறுசுவைகள் கொடுத்துள்ளவா? களைப்பாரி இருப்பாரா? கொடுத்துள்ளவா? அறுசுவைகள் கொடுத்துள்ளவா? அழகாக அறுசுவையெல்லாம் கொடுத்து.
ஆறு சுவை. ஆமா, எந்த சுவை?